வணக்கம். இன்றைக்கி நம்ம Yaal சேனல் மூலமாக அடுத்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம நினச்சதை எப்படி அடையிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோக்கு வந்து நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. அதை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் நினச்சதை அடைய முடியும். உங்களோட என்ன உங்களோட விருப்பங்களோ அதை நீங்கள் நிறைவேற்றிக்க முடியும். இந்த வீடியோ பார்க்கல, எனக்கு அந்த வீடியோ தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் அந்த வீடியோ போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவுக்கு வாங்க. இதுக்கு அடுத்தடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன ரகசியங்கள் எல்லாத்தையுமே வந்து உங்களுக்காக தான் அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதே மாதிரி இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தர்னால கடைப்பிடிக்க முடியும், ஒவ்வொருத்தர்னால முடியாது. அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்தடுத்து வர்ற வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையானதாகவும் உங்களுக்கு புரிகிற மாதிரியும் நான் வந்து கொடுக்குறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது ஏன்னு கேட்டால் கடைசி வரைக்கும் பார்க்க சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு பேசிக் அதில் வந்து எப்படி இருக்கும் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அதை முழுசாக உங்களால் புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து உங்களால் செய்ய முடியும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன். சரி வாங்க, சுவாசத்தின் ரகசியம். இது என்னடா சுவாசத்தில் என்ன ரகசியம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இருக்குங்க. நம்ம சுவாசிக்கிறோம் அப்படின்னு மட்டும்தான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அந்த சுவாச காற்றில் எத்தனை விஷயங்கள் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கே வந்து இதில் கொஞ்சம் தான் தெரியும். ஏன்னா இதில் வந்து நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. அதாவது வந்து சித்தர்கள் சொன்ன நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு இன்னும் கைக்கு கிடைக்கல. கிடைச்ச ஒரு சில விஷயங்கள் மட்டுமே நாம் இன்ன வரைக்கும் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதை சொன்னாலும் ஒரு சிலர் அதை ஏற்றுக்கிறது கிடையாது. அனுபவ ரீதியாக வந்து அதை நம்மளாக பயன்படுத்தி அதில் வந்து முழு பயனை அடையும் பொழுது தான் ஆமாம் இது கரெக்டு அப்படின்னு நம்ம நம்புகிறோம். அந்த வகையில் நான் வந்து இது எல்லாம் பயன்படுத்தி பார்த்துட்டு தான் அடுத்தவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். நம்ம சுவாசம், ஓகே, நம்ம சுவாசிச்சுட்டு தான் இருக்கோம். டெய்லியும் சுவாசிக்கிறது தான், எப்போவுமே சுவாசிக்கிறது தான். அந்த சுவாசம் நின்று போச்சுன்னா நம்ம இறந்து போயிடுவோம். இது எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இது ஒன்றும் புதுசான ஒரு விஷயம் இல்லையே அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுதாங்க இல்லை. இந்த சுவாசத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு சக்தி அடங்கியிருக்குன்னு நம்ம சொல்லி சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த விஷயத்தை செய்கிறீங்க அப்படிங்கிறத இந்த சுவாசத்தை பார்த்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆக முடியும். என்னடா அது சுவாசத்தை எப்படி பார்க்குறது அப்படின்னு நினைக்கிறீங்களா? நம்ம ரெண்டு மூக்குலேயும் தான் வந்து மூச்சு விட்டுட்டு இருக்கோம். ஆனால் இந்த ரெண்டு மூக்குலேயும் வந்து ஒரே அளவான மூச்சு காற்று உள்ளே போயிட்டு வெளியே வராது. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். அதாவது ஒரு மூக்கில் மட்டும்தான் ஃப்ரீயாக மூச்சு காற்று போயிட்டு வரும். இன்னொரு மூக்கில் வந்து அளவான அளவே காற்று உள்ளே போயிட்டு வெளியே வந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி நல்லா நோட் பண்ணுங்கள். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஒரு ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமோ, இல்லை நீங்கள் ஏதாவது டீ சாப்பிடுவீங்க, இல்லை சாப்பாடு சாப்பிடுவீங்க, இந்த மாதிரி ஏதோ ஒரு வேலைகள் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஆப்போசிட்டில் வந்து மூச்சு காற்றானது மாறி இருக்கும். அதாவது வந்து இப்போ லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக மூச்சு போயிட்டுருக்கு அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் வந்து அந்த மூச்சு காற்று வந்து மாறி போகும். இதுதான் உண்மை. இதை வந்து நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு எந்த மூக்கில் வந்து மூச்சு காற்று இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக முடிவு பண்ணிக்கணும். உங்கள் மூச்சு காற்று நீங்கள் எப்படி வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ரெண்டு கைகளையும் வந்து உங்களுடைய முகத்துக்கு நேராக வச்சு பொறுமையாக மூச்சு விட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இல்லை சார் எனக்கு ரெண்டு மூக்குலேயும் ஒரே மாதிரி தான் வருது, எனக்கு ரெண்டு மூக்குலேயும் ஒரே மாதிரி தான் காற்று எப்பவுமே வந்துட்டுருக்கு, நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னா அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து ரெண்டு கையும் உங்கள் முகத்துக்கு நேராக முன்னாடி கொண்டு போய் வச்சுட்டு பொறுமையாக மூச்சை வெளியே விட்டு பாருங்கள். எந்த மூக்கில் காற்று அதிகமாக வருதோ அதுதான் உயிரோட்டமாக இருக்கும். ஓகே, இதை வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாங்க, இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு ரகசியம்னு சொல்லி நான் சொல்கிறேன். அதுதான் என்ன அப்படின்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரிங்க, இப்போது ஒரு மூக்கில் மட்டும்தான் காற்று வந்து சீராக வருமா, மாற்றி மாற்றி இப்படியே தான் நடந்துகிட்டு இருக்குமா, ரெண்டு மூக்குலையும் சீராக காற்று வராதா அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக அதுவும் வரும். அது எந்த டைமில் வரும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு மூக்குலேருந்து இன்னொரு மூக்கு வந்து அந்த சுவாசமானது மாறும். இப்போ இடது மூக்கு வழியாக வந்து சுவாசம் சீராக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதுலேருந்து வலது மூக்குக்கு வந்து சீரான சுவாசம் மாறும்போது ஒரு குறிப்பிட்ட கால அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூக்குலேயும் சீரான காற்று ஓடும். அந்த காற்று தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா நடுநாடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இரண்டு மூக்குலேயும் சீரான காற்று வரும் பொழுது அதை வந்து உன்னிப்பாக நீங்கள் கவனிச்சிங்கன்னா மட்டும்தான் அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அது எதுக்கு நம்ம போய் கவனிக்கணும், அது பாட்டுக்கு அது இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? அதுதாங்க நம்ம பண்ணுற பெரிய தப்பு. இந்த சுவாசத்தை மட்டும் நீங்கள் அறிஞ்சிருந்தீங்க, இந்த சுவாசத்தை மட்டும் நீங்கள் எப்படி ஓடுது அப்படிங்கிறத வந்து டெய்லியும் கவனித்து அதன்படி செயல்களை செய்யறவீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் உங்களை வாழ்க்கையில் யாருனாலையும் தோக்கடிக்கவே முடியாது. நீங்கள் தான் வெற்றியாளியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நூற்றுக்கு நூறு சொல்லலாம். சரி, ஓகே. இப்போது சித்தர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன விஷயமா நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இந்த மூக்கு வழியாக ஓடக்கூடிய இந்த சுவாசம் தான், அதாவது வந்து இந்த ரெண்டு அங்குலம் கட்டை விரல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைஸ் தான் நம்ம மூக்கு இருக்குது. இதுதான் உலகம்னு சொல்லி ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டாங்க நம்ம சித்தர்கள். இந்த மூக்கில் ஓடுற சுவாசம் தான் இந்த உலகம், இந்த பிரபஞ்சத்து பிரபஞ்சமே வந்து அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி சித்தர்கள் ஈஸியாக முடிச்சுட்டாங்க. சரி, ஓகே. இந்த ரெண்டு மூக்கு வழியாகவும் ஓடக்கூடிய நாடி நடுநாடி. சரி, இப்படி ஓடும்போது நம்ம என்னென்ன செயல்களை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி வலது நாடி இடது நாடி இந்த நாடிகள் ஓடும் பொழுது என்னென்ன செயல்களை வந்து நம்ம செஞ்சு நம்ம எப்படி வெற்றி பெறலாம் அப்படிங்கிறத நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இதை நீங்கள் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா மிக சரியானதாக இருக்கும், அதே மாதிரி மிகவும் துல்லியமானதாகவும் இது இருக்கும். சரி, இப்போ நடுநாடியை பற்றி பார்க்கலாம். இந்த நடுநாடி இயங்கும்போது என்ன பண்ணலாம், அதுதான் நீங்கள் தெரியாதுன்னு சொல்கிறீங்களே, அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக முடியுங்க. நல்லா நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். ஒருத்தர் புது வண்டி வாங்கியிருப்பார்.
வாங்கிட்டு வந்து அடுத்த நாள் தான் வருவார். அடுத்த நாள் ஃபேமிலியோடு போவாங்க. இல்லை இவர் கூட ஏதோ ஒரு தனியாக ஒரு பர்சனலான விஷயத்துக்கு ஏதோ ஒன்று போவார். திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிரும். நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? அந்த மாதிரி ஆகும்போது திடீர்னு அவர் இறந்துருவார். சே, நேத்தாண்டா புது வண்டி வாங்கினோம், அதுக்குள்ளே இறந்துட்டானே. எத்தனையோ விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம் இந்த மாதிரி. அட ஏன் இந்த இடத்த வாங்கணுன்ட்டு இருக்கு, இந்த இடத்த வாங்கினது வந்து எனக்கு பிரச்சனை தான். இந்த மாதிரி நம்ம பல விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து நடக்குது. அது எல்லாத்தோட லைஃப்லையும் ஏதோ ஒரு காலகட்டங்களில் வந்து இந்த மாதிரி ஒரு யோசனைகள் வந்து நமக்கு கண்டிப்பாக இருந்திருக்குன்னு சொல்லி சொல்லலாம். இந்த இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த நாடி, அதாவது வந்து இந்த சுவாசத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த நடுநாடி இயங்கும் பொழுது நீங்கள் எந்த காரியத்தையும் செய்யக்கூடாதுங்க. ஏன்னா இது வந்து தெய்வீக நாடி. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜுவாலை, அக்னி. இந்த நடுநாடி ஓடும் பொழுது எந்த காரியத்தை நீங்கள் தொட்டு செஞ்சீங்கனாலும் அது சர்வநாசம் ஆகும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டால் இந்த மாதிரி நடுநாடி ஓடும் பொழுது ஒரு சில காரியங்களை மட்டுமே வந்து நம்ம முன்னோர்கள் செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. அதாவது வந்து ஒருத்தரை வாழ்த்துறது. இப்போ வந்து நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் நூறு வருஷம் நல்லா இருங்க, உங்கள் குழந்தைகள் நல்லா இருக்கணும், உங்கள் வம்சாவளி நல்லா இருக்கணும், இந்த மாதிரி வாழ்த்துக்கள் வாழ்த்துறோம். அதே மாதிரி ஆசிரியர்கள் வந்து மாணவர்களை வாழ்த்துறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இருக்குது. இந்த மாதிரி ஒருத்தரை வாழ்த்தும் பொழுது இந்த நடுநாடியில் வாழ்த்தலாம், அது அப்படியுமே அப்படியே வந்து அது பலிதமாகும். ஆசி வழங்குறது, அதாவது குருக்களாக இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு தெரியும், இதெல்லாம் வந்து நம்ம அவங்ககிட்ட போய் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு குருவாக இருந்து ஆசி வழங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியும் எந்த டைமில் வந்து நம்ம சிஷியனுக்கு வந்து நம்ம ஆசி வழங்கணும் அப்படிங்கிறது. என்னதான் வந்து நீங்கள் இப்போ வந்து ஒரு ஒரு திறமையான ஒரு குரு கிட்ட போய் என்னை வாழ்த்துங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு மனதார கேட்டாலுமே ஒரு சில குருக்கள் வந்து அதை பண்ண மாட்டாங்க. இதுக்கான நேரம் இல்லை இது அப்படின்னு சொல்லிட்டு விலகி போயிடுவாங்க. அதாவது பிடித்தமான ஒருத்தருக்கு ஆசி வழங்கும் பொழுது அவங்க நடுநாடியில் மட்டும்தான் வழங்குவாங்க. அதே மாதிரி அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முனிவர்கள் சாபம் விட்டால் அது அப்படியே பலிக்கும். எப்படி அது அப்படியே பலிக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்குதுங்க. ஏன்னா அதுதான் தியானம். தியானம் பண்ணுறக்கு ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த தியானத்தின் மூலமாக நடுநாடியை ஈஸியாக நீங்கள் ஓட விட்டுறலாம். இந்த நடுநாடி வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சித்தர்களாகட்டும் முனிவர்களாகட்டும் அவங்க எல்லாமே வந்து அதிக நேரம் தங்களோட வாழ்நாட்களில் வந்து அதிக கா அதிக காலத்தை வந்து பார்த்திங்கன்னா தியானத்தில் தான் செலவழிப்பாங்க. அதே மாதிரி தியானத்தில் இருந்து தான் வந்து பல விஷயங்களை வந்து இந்த பிரபஞ்சத்தை பற்றி அவங்க கண்டுபிடிச்சி எழுதி நமக்கு வச்சுருக்காங்கன்னு சொல்லி சொல்லலாம். அப்போது நம்ம ஒன்றும் இல்லை, சும்மா நீங்கள் இந்த படத்தில் பாருங்களேன், தியானம் பண்ணிட்டு இருக்கப்போ ஒருத்தர் வருவாங்க, அவங்க வந்து அந்த முனிவரோட தவத்தை கலைச்சிருவாங்க. அப்படி கலைக்கும் போது அவங்க திடீர்னு ஒரு சாபம் கொடுத்துருவாங்க. சாபம் கொடுத்தாங்கன்னா அப்படியே அது பழிச்சிருன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது உண்மைதான். ஏன் அப்படின்னு கேட்டால் அவங்க வந்து தியானத்தில் இருக்கும் பொழுது அவங்களுக்கு நடுநாடி மட்டும்தான் இயங்கும். அந்த நடுநாடியில் வந்து எந்த சாபம் கொடுத்தாலும் அப்படியே அது வந்து பழிக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால நடுநாடியில் வந்து எந்த ஒரு நல்ல செயலையும் செய்யாதீங்க, நான் சொன்ன காரியங்களை மட்டும் செய்யுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். இதுக்கு மேலே இன்னொன்று என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு பத்திரத்தில் நீங்கள் கையெழுத்து போட போகிறீங்க அப்படிங்கிற சமயத்தில் நீங்கள் நல்லா யோசனை பண்ணிக்கணும். ஒரு இடத்துல கையெழுத்து போட போகிறீங்க, ஒரு புது வண்டி வாங்க போகிறீங்க, இந்த மாதிரி எந்த ஒரு பொருளுமே புதுசாக நீங்கள் வந்து வாங்க போகிறீங்க, ஏதாவது ஒரு புதுசாக ஒரு நல்ல காரியம் வந்து நீங்கள் தொடங்க போகிறீங்க, இல்லை எங்கே ஒரு பயணம் மேற்கொள்ள போகிறீங்க அப்படிங்கிற சமயத்தில் உங்களோட மூச்சுக்காற்றை நீங்கள் நல்ல முறையாக நோட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரியும் நடுநாடி இயங்குச்சு அப்படின்னா நீங்கள் அமைதியாக உட்காருங்க. ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து அந்த தண்ணியை குடிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது இடது பக்கமாக நாடி மாறிடும். அதுக்கப்புறமா நீங்கள் எந்த ஒரு செயலையும் செய்யலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எந்த இடத்துல நீங்கள் கையெழுத்து போடும்போதும் மூச்சு காற்றை வெளியே விட்ட மாதிரி கையெழுத்து போட்டுறாதீங்க. மூச்சை வந்து உள்ளே நிறுத்தி வச்சு கையெழுத்து போடுங்க. கையெழுத்து போட்டு கூட அதுக்கப்புறம் மூச்சை விடுங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு சூட்சமம். நீங்கள் வந்து மூச்சு காற்றை வெளியே விட்டபடி கையெழுத்து போட்டீங்க அப்படின்னா நீங்கள் வாங்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஆகட்டும், நீங்கள் எதுக்காக பண்ண நீங்கள் எதுக்காக கையெழுத்து போடுறீங்களோ அந்த காரியம் வந்து சர்வநாசம் தான் ஆகும்னு சொல்லி நான் சொல்லலைங்க, அதை வந்து சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி சொல்லலாம். அதனால் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை பண்ணும்பொழுதும் நடுநாடியில் பண்ணாதீங்க. சரி, ஓகே. அதுக்கப்புறம் வலது சுவாசம். இந்த வலது சுவாசம், இந்த வலது மூக்கு துவாரத்தின் வழியாக வந்து சீரான சுவாசம் நடக்கும். அதைத்தான் வந்து நம்ம வலது சுவாசம்னு சொல்கிறாங்க. இது வந்து ஹீட்டு, சூரிய நாடின்னு சொல்லுவாங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து இதை டீப்பாக வந்து சித்தர்களுடைய பாணியில் இது அப்படித்தான் அது அப்படித்தான் அப்படின்னு சொல்லி டீப்பாவெல்லாம் சொல்ல விரும்பல. ஏன்னா இக்காலகட்டத்தில் வந்து யாருமே எப்படி சொல்கிறது, இதெல்லாம் வந்து கவனிக்கிறதுக்கும் எங்களுக்கு பார்க்கறக்கும் நேரம் இல்லை, இது இதெல்லாம் வந்து எங்களுக்கு மைண்டில் வச்சுக்கிறதுலாம் நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. எல்லாருக்குமே வந்து எத்தனையோ விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்குது. இப்போல்லாம் வந்து ஒரு ரேஸில் ஓடுற மாதிரி நம்ம ஓடிட்டுருக்கோம். அதனால் ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்கள் மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை மட்டும் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நீ அடுத்தடுத்த பதிவுகளில் இதை பற்றி நான் தனியாக உங்களுக்கு வந்து ப்ரீஃபாக சொல்கிறேன். இந்த சூரிய நாடி இயங்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரொம்ப கடினமான ஒரு செயல்களை வந்து செய்யணும். ரொம்ப கஷ்டமான வேலைப்பா, இதெல்லாம் நம்மளால் செய்ய முடியாது போ, இதெல்லாம் எவனுக்கு உண்டாயிருது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி அந்த வேலையை வந்து சரி அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம் இப்போ முடியல அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய சில கடினமான வேலைகள் எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கடினமான வேலையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே அது வலது நாடிக்கு தான் சொந்தமானது. அப்போது நீங்கள் அந்த வலது நாடி ஓடும் பொழுது அந்த வேலையை செஞ்சீங்கன்னா நீங்கள் சீக்கிரமாக முடிச்சிடலாம். இதுதான் வந்து சூட்சமம், சரியா? அதே மாதிரி வித்தைகள், நீங்கள் எந்த வகையான வித்தைகள் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கராத்தே கற்றுக்கலாம், கத்தி சண்டை கற்றுக்கலாம், சிலம்பம் கற்றுக்கலாம். இந்த மாதிரி எந்த வகையான வித்தைகள் நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சாலுமே அதற்கு ஆரம்பம் எதுவாக இருக்கணும்னு கேட்டிங்கன்னா வலது நாடியாக இருக்கணும். வலது நாடி ஓடும் பொழுது அதை ஆரம்பிங்க. அந்த ஆரம்பத்திற்குண்டான பிள்ளையார் சொல்லியை அந்த வலது நாடியில் கொண்டு வந்து நீங்கள் பண்ணுங்கள். நல்ல காரியம், நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. நீங்கள் நாடி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நேரம், கெட்ட நேரம், யமகண்டம், குளிகை அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நாடி சரியாக இயங்கினால் இந்த காரியத்திற்கு இந்த நாடியின் மூலமாக செஞ்சால் நமக்கு வந்து அது அபரிமிதமான பலன் கிடைக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ நீங்கள் தாராளமாக அந்த நாடியை அறிஞ்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த காரியத்தை அசால்ட்டாக பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் எதை பற்றியும் யோசிக்கணும், ஐயோ நான் கெட்ட நேரத்தில் ஆரம்பிச்சிட்டேனே, ஐயோ நான் பண்ண நேரம் வந்து யமகண்டமாக இருக்கேன், நீங்கள் எதை பற்றியும் யோசிக்க வேண்டாங்க. நாடி அறிஞ்சவங்க வந்து எதை பற்றியும் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. சரி, அதுக்கப்புறம் போர் தொடுத்தல், இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம்தான், இருந்தாலும் நான் சொல்கிறேன். அந்த காலத்து ராஜாக்கள் வந்து போர் தொடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க போர் தொடுக்கிறதுக்கு ஆரம்பிக்கக்கூடிய அந்த நேரம் எதுவாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா வலது நாடியாக தான் இருக்கும். ஏன்னா அந்த வலது நாடியில் ஆரம்பிக்கும் பொழுது அந்த போர் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னொரு விஷயங்க, இப்போ இருக்க எல்லாத்துக்குமே வந்து ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப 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 ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் வந்து அக்கௌண்ட்டு துவங்க போகிறீங்க அப்படின்னா அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வலது நாடி இருக்கப்போ துவங்குங்க, கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையான ஒரு விஷயந்தான். எப்போ அதே மாதிரி நீங்கள் பங்குகளை வாங்குறீங்க அப்படிங்கிற சமயத்தில் நீங்கள் கண்ணை மூடிட்டு வலது நாடி ஓடும் பொழுது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை பண்ணிடுங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சரியா? அது நீங்கள் இதில் எந்த விதமான மாறுதலும் வந்து அதில் கிடையவே கிடையாது. இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு கேஸ் போட போகிறீங்களா, யாராச்சும் ஒரு பிரச்சனை பண்ணுறாங்களா, இல்லை வந்து ஏதாவது உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தை அணுக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போது நீங்கள் வந்து கேஸ் போடணும்னு நான் முடிவு பண்ணிட்டீங்க. முதல் முதலாக வந்து நீங்கள் வந்து கேஸ் போடுறதுக்கு சைன் போடுறீங்க அப்படின்னா அதை வலது நாடியில் போடுங்க. அப்படி போடும்போது அந்த கேஸோட தீர்ப்பு வந்து உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கு நூற்றுக்கு நூறு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். அதில் எந்த விதமான மாற்றமுமே கிடையாது. அதே மாதிரி உணவு உண்றதுங்க, சாப்பிட்ற கூடவா தேவையா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக தேவை. நீங்கள் நைட்டும் காலையில் எப்படி இருக்கீங்களோ என்னவோ தெரியல, நம்ம வந்து ஓடுற ஓட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறது வந்து நமக்கே தெரியும். ஏன்னா நம்ம வந்து எதையுமே நிற்காம வந்து நம்ம இன்றைக்கி என்ன பண்ணலாம், நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்பீடான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்ருக்கோம். இப்போ மத்தியான சமயம் நம்ம சாப்பிடும் பொழுது மேக்ஸிமம் வந்து நல்ல உடம்பு இருந்துச்சு, நமக்கு வந்து நல்ல ஆரோக்கியமான உடம்பு இருக்குது அப்படின்னா அதிகமாக பகல் நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடது நாடி தான் ஓடும். கரெக்டாக வந்து உடம்பு பசியாகுது, எனக்கு சாப்பாடு வேணும் அப்படிங்கிற சமயத்தில் ஆட்டோமேட்டிக்காக நாடியானது மாதிரி வலது நாடிக்கு ஓடுறதுக்கு ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் சா நீங்கள் காலையில் சாப்பிட்டு ஆஃபீஸ் போயிடுறீங்க, இது முடியாது. ஏன்னு கேட்டால் உங்களால் முடிஞ்சதை வந்து முடிஞ்சவங்க வந்து ட்ரை பண்ணுங்கள். அதுக்காக நான் இந்த விஷயத்த சொல்கிறேன். அப்போது நான் உங்களுக்கு வலது நாடி ஓடிடுச்சா, ஒரு பன்னெண்டு மணி இல்லை ஒரு மணி வலது நாடி ஓடிடுச்சா, தாராளமாக நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சுக்கலாம். அது வந்து உங்களுக்கு உடம்புக்கு தேவையான சத்துக்களை ஃபுல்லாக எடுத்துக்கும், உடம்பை வந்து மேலும் ஆரோக்கியம் வச்சுக்கிறதுக்கு அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. அதே மாதிரி தீராத நோய், ரொம்ப வந்து எனக்கு நோய் இருக்குப்பா, எனக்கு வந்து ரொம்ப வருஷமாக இருந்துகிட்ருக்கு, என்னால் அது ஒன்றுமே பண்ண முடியல, என்னால் இதுக்கு என்னன்னு எனக்கு வழி தெரியலை அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டு இருக்கீங்களா? சரி ஓகே விடுங்க. நீ அடுத்தது வந்து ஏதாவது ஒரு புது ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா அதை வலது நாடியில் ஸ்டார்ட் பண்ணுங்க.
அதே மாதிரி அவங்க கொடுக்கக்கூடிய அந்த மெடிசன்ஸ் அதை வந்து உங்களுக்கு வலது நாடி இருக்கிறப்போ ஆரம்பத்தில் ஒரு டேப்லெட் அன்றைக்கி தான் சாப்பிட போகிறீங்க, முழு ஸ்டார்டிங் அன்றைக்கி தான் சாப்பிட போகிறீங்க அப்படிங்கிற சமயத்தில் அன்னைக்கு வந்து வலது நாடியில் வந்து நீங்கள் ஆரம்பித்து அந்த டேப்லெட்டை சாப்பிட்றதுக்கு ஆரம்பிங்க. கண்டிப்பாக அந்த எந்த ஒரு நோயாக இருந்தாலும் அது உங்களுக்கு க்யூர் ஆகும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி வலது நாடியில் வந்து செய்யக்கூடிய காரியங்கள் இன்னும் நிறையா இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஷார்ட்டாக உங்களுக்கு வந்து தேவையானதை மட்டும்தான் இன்றைக்கி நான் சொல்லியிருக்கேன். நிறையா விஷயங்கள் இருக்குங்க. சூதாடுறது, அதே மாதிரி மாந்திரீகம் பண்ணுறது, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா போயிட்டே இருக்கும், நிறைய சொல்லலாம். அது வந்து தனித்தனியாக ஒரு டாபிக் போட்டு தான் உங்களுக்கு சொல்லணும். இது வந்து உங்களுக்கு லைஃபுக்கு வந்து ரெயில் தேவையானது மட்டும் நான் இன்றைக்கி சொல்லியிருக்கேன். சரி, ஓகே. அதே மாதிரி ஒருத்தருக்கு தானம் பண்ண போகிறீங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? இந்த தானம் அப்படிங்கிற விஷயம் வந்து மிகப்பெரிய விஷயங்க. ஏன்னா இருக்கிறவங்க வந்து இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவணும், அதுதான் மனுஷ தன்மை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்படி நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு அதுக்குண்டான பலன் கிடைக்கணுமா, உங்களுக்கு அதுக்குண்டான பலன் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த இடது நாடி ஓடும் பொழுது ஒரு தானத்தை பண்ணுங்கள். கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, ஒரு பக்கம் போகணும், நான் வந்து ஒரு அன்னதானம் நான் கொடுக்குறேன், இல்லை ஒரு பக்கம் வந்து ஒரு பத்து சாப்பாடு வாங்கிட்டு போய் இல்லாதவங்களாம் நான் வந்து கொடுத்துட்டு வர போகிறேன் அப்படி ஏதோ நீங்கள் நினைக்கிறீங்க. ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட ஒரு பத்து ரூபா ஒருத்தருக்கு தானம் போடுறீங்க, இப்போ அது வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா அது வலது நாடி இருக்கும்போது பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு உண்டான நூற்றுக்கு நூறு பலன் உங்களுக்கு கிடைக்கும். சரி, அடுத்தது இடது சுவாசம். இந்த இடது சுவாசம் என்ன அப்படின்னா இடது மூக்கு துவாரத்தின் வழியாக சீரான இயக்கம், அதுதான் வந்து இடது சுவாசம்னு சொல்லி சொல்லலாம். இதில் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இடது சுவாசம் தாங்க, எல்லா நல்ல காரியத்தையும் பண்ணலாங்க. இடது சுவாசம் இருந்தால் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். நல்ல காரியம் நல்ல காரியம் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே பண்ணலாம். அதுதான் வந்து உத்தமமான சுவாசம். உத்தமமான நாடி எதுன்னு கேட்டிங்கன்னா இடது சுவாசம்தான். ஓகே, திருமணத்தை பற்றி பேச போகிறீங்க, ஸ்டார்டிங் அப்போ தான் ஆரம்பிக்க போகிறீங்க. இங்கே போய் போ இந்த பொண்ணு வீட்டில் போய் பேசலாம், போய் வந்து பொண்ணு கேட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க. எதுவுமே வந்து ஆரம்பம் தான் முக்கியம். அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதில் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம், அந்த காரியத்தை கண்டினியூ பண்ணிக்கலாம். பேச்சுவார்த்தை நடத்த போகிறீங்க. பேச்சுவார்த்தை நடத்த போகும்போது நீங்கள் கிளம்பும்போது என்ன நாடி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். வலது நாடி ஓடுதா, இடது நாடி ஓடுதா, சுழுமுனை ஓடுதான்னு பாருங்கள். இப்போ இடது நாடி ஓடுதா நீங்கள் தாராளமாக போகலாம். அங்கே போய் பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும் பொழுது ஒரு டம்ளர் தண்ணி வாங்கி குடிங்க, இல்லை ஜூஸ் கொடுங்க. இப்போ போய் போனதும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீ எல்லாம் குடிக்காதீங்க. இந்த மாதிரி வந்து விஷயங்களுக்கெல்லாம் விசேஷங்களுக்கெல்லாம் போகும்போது டீ குடிக்காதீங்க, ஜூஸ் வாங்கி குடிங்க, இல்லை தண்ணி மட்டும் கூட வாங்கி குடிங்க. அப்படி குடிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து இடது நாடி ஓடுறதுக்கு ஆரம்பிச்சிரும். இடது சுவாசம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஆரம்பிச்சிரும். அந்த இடது சுவாசத்தில் திருமண பேச்சுவார்த்தை நடத்தினீங்கன்னா நூற்றுக்கு நூறு சுபமான காரியம் நடக்கும். அதாவது வந்து அந்த திருமணம் பண்ணிக்கக்கூடிய அந்த தம்பதியினர்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை, திருப்திகரமான வாழ்க்கையை வாழ்வாங்கன்னு சொல்லி சொல்லலாம். இன்னொன்று வந்து தாலி கட்டுறதுங்க. தாலி கட்டுறதுக்கு நம்ம அந்த ஜோசியார்கிட்ட போகிறோம், அவங்ககிட்ட போவோம், இங்கே அப்பாயின்மெண்ட்டெல்லாம் நம்ம போய் வாங்கி இந்த டைமுக்கு தாங்க தாலி கட்டணும் அப்படின்னு சொல்லி போட்டு குறிச்செல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். இதெல்லாம் தேவையே இல்லை. அந்த காலத்தில் ஈஸியாக சொல்லிட்டாங்க. நல்லா நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள், எப்போவுமே வந்து மாப்பிள்ளை வலது பக்கமாக சாஞ்சு தான் வந்து பெண்ணுக்கு தாலி கட்டுவாங்க. அதுதான் உத்தமம் எப்போவுமே. அதாவது மாப்பிள்ளைக்கு வலது பக்கத்துக்கு சைடில் தான் வந்து பார்த்திங்கன்னா பெண் அமரணும். இதுதான் வந்து உட்காரக்கூடிய முறை. அதாவது மாப்பிள்ளை வந்து வலதுபுறமாக சாஞ்சு தாலியை கட்டும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு இடது நாடி ஓடுறக்க ஆரம்பிக்கும். ஏன்னா சுபமான நாடி இடது நாடியே. அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்காலத்தில் அந்த மாதிரி ஒரு காரணத்தை வச்சுருந்தாங்கன்னு சொல்லி சொல்லலாம். மாப்பிள்ளைக்கு வந்து இடது நாடி, அதாவது வந்து இடது மூக்குலேயே சுவாசம் சீராக இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்களா, ஓகே, தாராளமாக தாலியை கட்டுறான்னு தாலி கட்டிடலாம். அது எந்த நேரமாக இருந்தாலும் நீங்கள் அதை பற்றி கவலைப்படணுங்கிற அவசியமே கிடையாது. நான் சொன்ன மாதிரி அது யம கண்டமாக இருக்கலாம், அது என்ன வேணா எந்த கண்டமாக வேணாலும் இருக்கலாம், அதை பற்றி நீங்கள் கவலையப்பட வேண்டாம், சுபமே நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மேலும் புத்தாடை அணிவிக்கிறது. இந்த புத்தாடை அணிவிக்கிறதுல அப்படி என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? அது வந்து இயல்பாகவே எல்லாருக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயந்தான். அந்த புத்தாடை அணிவிக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நமக்கு நிறைய சந்தோஷ சந்தோஷங்களை வந்து அள்ளித்தரக்கூடிய விஷயம். அந்த புத்தாடை அணிவிக்கக்கூடிய அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து மூச்சு இருக்கா, இடது பக்கம் மூச்சு வந்து சீராக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து அந்த புத்தாடை அணிஞ்சிங்க அப்படின்னா அது சகல சௌபாக்கியம் நமக்கு கொடுக்கும்னு சொல்லி சொல்லலாம். இன்னொன்று வந்து ஆபரணம். இந்த ஆபரணம் அணியிறதும் இடது நாடியில் தாங்க. அது ஏன்னு கேட்டால் நம்ம வந்து எத்தனையோ செலவு பண்ணுவோம், நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம், நம்ம வந்து நம்ம வாழ்நாளில் நிறைய கஷ்டங்களை பட்டு நிறைய கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேமித்து வச்சு நம்ம போய் ஒரு தங்க நகை வாங்கிட்டு வருவோம், ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்து போடுவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துலேயே வந்து ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்துடும், ஏதோ ஒரு சிக்கல்கள் வந்துடும், அதை கொண்டு விற்கிற நிலைமை வந்துடும், இல்லை அதை கொண்டு அடமானம் வைக்க வேண்டிய நிலைமை வந்துடும், அது கடைசி வரைக்கும் நம்மளால் எடுக்கவே முடியாமல் போயிடும். இந்த மாதிரி சிக்கல்கள் எல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னா நம்ம பண்ணக்கூடிய தப்பு என்ன அப்படின்னு கேட்டால், அது ஏதோ ஒரு நேரத்தில் அது வாங்கிட்டு வந்தோமா போட்டோமா அப்படின்னு போடுறோம். என்னங்க இதுக்கெல்லாமா கூட நேரம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாங்க. இதெல்லாமே வந்து ரியலாக சித்தர்கள் நமக்கு சொல்லிட்டு போன ஒரு அற்புதமான விஷயம். இடது நாடியில் இடது மூக்கில் வந்து சுவாசம் ஓடுதா, நீங்கள் தாராளமாக அந்த நகையை வந்து ஸ்டார்டிங்கில் அணியலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் அணியிற டைம் அதுதான் நமக்கு முக்கியம். அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ வேணாலும் அணிஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு டைம் வந்து நீங்கள் இடது மூக்கில் வந்து சுவாசம் ஓடும்போது அந்த புது நகையை உங்கள் கழுத்தில் அணிஞ்சு வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே போகும்போது வேணாலும் நீங்கள் அதை வந்து நீங்கள் வலது நாடியாட்டும் என்ன அது ஒன்றும் பிரச்சனை, நீங்கள் அணிஞ்சிக்கலாம். ஆனால் முதலில் ஆரம்பிக்கும் பொழுது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து ஆரம்பம்தான். ஆரம்பிக்கும் பொழுது இடது நாடியில் ஆரம்பிக்கணும்.
சரி, ஓகே. உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு காரை சேல்ஸ் பண்ணுறீங்களா, இல்லை ஒரு லேண்டை சேல்ஸ் பண்ணுறீங்களா, அது எதுவாக வேணால் இருக்கட்டும், ஒரு செகண்ட் ஹேண்ட்ஸ் பொருளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் சேல்ஸ் பண்ண போகிறீங்களா, சேல்ஸ் பண்ணுங்கள், வேண்டான்னு சொல்லலை. ஆனால் அதை வந்து இடது நாடி உங்களுக்கு ஓடும்போது அடுத்தவங்களுக்கு விற்றுருங்க. அப்படி விற்றுட்டீங்க அப்படின்னா அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, உங்களுக்கும் வந்து மிக ஒரு பிரயோஜனமான ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்தலாம் அந்த பணத்தை. அதே மாதிரி உங்கள்கிட்ட இருந்து வாங்கிட்டு போகிறவங்களும் வந்து அதை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப பயனுள்ளதாக அவங்களுக்கு அமையும்னு சொல்லி சொல்லலாம். உங்கள்கிட்ட இருக்கிற அந்த கார் ரிப்பேராக கூட இருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்தினால நீங்கள் அதை விற்கலாம், அப்படி கூட இருக்கலாம். ஆனால் உங்கள்கிட்ட இருந்து வாங்கிட்டு போகிறவங்களுக்கு அது ஏதோ ஒரு வகையில் நல்லது செய்யும். இந்த மாதிரி ஒரு தீய காரியத்தையும் ஒரு அதாவது ஒரு கெட்ட விஷயத்தை கூட ஒரு நல்லதாக மாற்றி தரக்கூடிய ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் வந்து இந்த இடது நாடிக்கு இருக்குன்னு நம்ம சொல்லலாங்க. அதுக்கப்புறம் பரிகாரங்க. இந்த பரிகாரம் செய்கிறப்போ சொல்லுவோம், நான் அங்கே போய் இந்த பரிகாரம் பண்ணுங்க, இங்கே போய் இந்த பரிகாரம் பண்ணுங்க, எனக்கு இப்போ வரைக்கும் நல்லதே அது நடக்கலைங்க அப்படிம்பீங்க. அப்படி இருக்கிறவங்களுக்குலாம் இந்த பதிவு வந்து முக்கியமாக அந்த பதிவை நீங்கள் பார்க்கணும்னு சொல்லி நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு கேட்டால், பரிகாரம் பண்ணால் மட்டும் பத்தாதுங்க. அந்த காலத்தில் பரிகாரம் பண்ணுறதுக்கும் ஒரு சில வழிமுறைகள் வச்சுருந்தாங்க. அதையெல்லாம் நம்ம விட்டு போட்டு இப்போ வந்து வெறும் பரிகாரம் மட்டும் பண்ணால் போதும், ஓமம் மட்டும் வளர்த்துனா போதும், தேங்காய் மட்டும் உடச்சா போதும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் பரிகாரம் பண்ணுங்க, கண்டிப்பாக வந்து எந்த ஒரு பரிகாரமுமே வீண் போனது கிடையாது. அதெல்லாம் நூற்றுக்கு நூறு உண்மையான பரிகாரங்கள் தான். அதை வந்து இடது நாடி ஓடும்போது பண்ணுங்க. இடது மூக்கின் சுவாசத்தின் பொழுது அந்த பரிகாரத்தை ஆரம்பித்து அந்த பரிகாரத்தை முடிச்சுட்டு வாங்க, கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு நடக்குங்க. நீங்கள் தைரியமாக பண்ணலாம். இது வந்து உண்மை, தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்காங்க, வெளியே சண்டை போட்டிருக்கப்ப என்னடா பண்ணுறது, எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு யோசிக்கிறீங்களா? உங்கள் உங்களோட நாடியை செக் பண்ணுங்கள். செக் பண்ணும்போது அது இடதுபுறமாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் தாராளமாக போய் அவங்ககிட்ட சமாதானப்படுத்தலாம். அவங்கள கண்டிப்பாக சமாதானம் ஆயிடுவாங்க. அதே மாதிரி சண்டை போடணும், சண்டை போட்டிருக்காங்க, இல்லை உங்கள்கிட்ட யாராச்சும் ஒருத்தர் சண்டைக்கு வர்றாங்க அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல நாடியை ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதுதான் சூட்சம். இதை வந்து பழகிக்கணும் நம்ம லைஃப்பில். பார்க்கும்பொழுது இடது நாடி ஓடுதா, சமாதானமாக போங்க, பொறுமையாக பேசுங்க, அமைதியாக இருங்க, பொறுமையாக பேசிக்கலாம் அப்படின்னு சமாதானமாக சாந்தமாக போங்க. இதே உங்களுக்கு வலது நாடி ஓடுதா, பார்த்துக்கலாம் என்ன ஆனாலும் சரி அப்படின்னு இறங்கி நீங்கள் அதில் தாராளமாக சண்டை போடலாம். ஏன்னா நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. சரி, ஓகே. இதெல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி சொல்கிறது, ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான விஷயம்னு வந்து நான் சொல்லியிருக்கேன். இதே வந்து இடது நாடியை மட்டும் வச்சு நிறைய விஷயங்கள் இன்னுமே பண்ணலாம். நமக்கு தேவையான விஷயங்கள் அச்சீவ் பண்ணுறதுலேருந்து எல்லாமே இந்த இடது நாடி மூலமாக வந்து நம்ம பண்ணலாம். அடுத்தடுத்த பதிவில் வந்து உங்களுக்கு இதை விட தெளிவான விளக்கத்தை வந்து நான் கொடுக்குறேன்.
ஒவ்வொன்றை பற்றியும் தனித்தனியாக நம்ம பார்க்கலாம். சரி, இதனால் இதனால் வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு வந்து ரொம்ப நன்றி. இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் வர்றது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதனால் பெல் பட்டன் பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோஸ் வந்து உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களை மாதிரி இந்த விஷயத்தில் வந்து ஆர்வமாக இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய சேனலுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து இந்த மாதிரி நிறையா விஷயங்களை பார்ப்போம். ஆனால் அடுத்த பதிவில் வந்து ஒவ்வொரு நாடியை பற்றியும் தெளிவாக உங்களுக்கு நான் வந்து விளக்கம் கொடுக்குறேன். அது எல்லாத்துலேயுமே வந்து எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றிங்க அந்த வீடியோ பார்த்ததுக்கு.